பொள்ளாச்சி விவகாரத்தில் அதிமுக கட்சி மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தால் தான் அப்போதைய எதிர்க்கட்சி திமுக கொடுத்த அழுத்தத்தால் தான் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். நெல்லை பொதிகை தமிழ் சங்கம் சார்பில் பிஜேபி உலக தமிழ் சங்கத்தின் தலைவர் சந்தோஷத்திற்கு பாராட்டு விழா பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சபாநாயகர் அப்பாவு வள்ளுவ சுடர்மணி என்ற விருதினை உலக தமிழ் சங்கத்தின் தலைவர் சந்தோஷத்திற்கு வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அப்பாவு, பொள்ளாச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர் என்றும், அந்த புகாரின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், தற்போது நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை வழங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார்.
பன்னிரெண்டாம் தேதி முதல் புகார் மனு கொடுத்து இவ்வளோ இடமும் வந்து கடைசியாக இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெஷ் கம்ப்ளைண்ட்டை வாங்கி அன்னைக்கு எஃப்ஐஆர் கொடுத்தாங்க. இது நடந்த சம்பவம். சில படங்களை எடுத்து வெளியே கொண்டு வந்ததன் காரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி இருபத்தி நாலு. என்ன நடந்திருக்கு, யார் கிரெடிட் எடுக்கணும்னு நீங்கள் தான் என்ன பார்த்துக்கணும். நாங்கள் கிரெடிட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நான் பேசலை. தமிழ்நாட்டு தமிழ் பெண்களுக்கு கிடைத்த அவலத்தை போக்குகின்ற வண்ணம் ஒரு அருமையான தீர்ப்பு கிடைச்சிருக்கு. நன்றி.